என் பொண்ணு எனக்கு மருதாணி வைக்கிறா.
எனக்கு கூட வச்சு விட்டா. நேத்து வச்சு விட்டா.
அவளுங்க எல்லாம் நைட்டு வச்சுக்கிட்டாளுங்க. இந்த பாருங்க.
விந்தாக்கா கை கம்மி.
விந்தா நீ காட்டு. ஆஹா, கிளர் அடிக்குது.
பிளரா இருக்கு.
ஆ, கிட்ட வந்து காட்டு. இந்த பாருங்க, எல்லாத்தையும் பற்றிருக்குது. இப்போ இதில் என்னென்னா எந்த மட்டும்தான் பத்தாமல் இருக்க போகுது. எனக்கு அவ்வளோ சீக்கிரமாக வந்து மருதாணி சீக்கிரம் பிடிக்கவே பிடிக்காது, செவக்கவே செவக்காது.
நான் வச்சுட்றேன்ல.
நைட்டே வச்சுக்கணும்.
அம்மா, நான் வச்சுட்றேன்ல.
பார்ப்போம்.
என்ன நினச்சிக்கோ, நல்லா பார்த்து உனக்கு பிடிச்சவங்கள நினச்சா.
என்னடா இது அப்படியா? இதில் அப்படி ஒரு விஷயம் இருக்கோ?
உண்மைதாம்மா.
ஓகே, பார்ப்போம்.
அவளுக்கு எனக்கு கூட வச்சுக்கணும். உனக்கு அழகா இருக்கு.
கை கொஞ்சம்.
நல்லா இருக்கா?
சூப்பராக இருக்கு. யார் வச்சுட்டா?
ஏய் சூப்பர்.
இது அர்னிதா, இது ஸ்ரீனிதா. இல்லையா? இது ஸ்ரீனிதா இல்லை இல்லையா? இது அர்னிதா, இது ஸ்ரீனிதா.
இது என்ன கையில்?
ஐ பார்க்க ஹெச் மாதிரி இருக்கு.
ஹெச் தான் அது.
ஹெச் தாண்டி இது. இப்படி பார்த்தா ஐ, இப்படி பார்த்தா ஐ, இப்படி பார்த்தா ஹெச்.
பாரா பாரா.
கை இப்படி வை, ஹார்ட் வீந்துடும்.
ஆட்டு விழுந்துருமா? விழக்கூடாது. என் பொண்ணு ஆசை ஆசையா போட்டுக்கிறா.
கை காட்டு, கை காட்டு. எப்படி பத்துன்னு நினைக்கிறேன்? டார்க்காக இருக்குமா, லைட்டாக இருக்குமா?
தெரியலையே. எனக்கு எப்போ மருதாணி வச்சாலும் டார்க்காக பத்தவே பத்தாது. கிட்டத்தட்ட இந்த மருதாணி வச்சு ஒரு 7-8 வருஷம் ஆகுது. மருதாணியே வைக்கிறது கிடையாது.
ம்,
கோன் தான் வைப்பேன். அந்த ரெடிமேட் கோன் வருதுல, அதுதான் வச்சிருக்கேன். மருதாணின்னு வச்சது இப்போதான்.
நல்லா இருக்கு. நான் வச்சுட்டது.
நல்லா இருக்கே?
ம்,
உட்காந்து பிறகு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓகே,
பார்ப்போம். காஞ்சிச்சுன்னா எவ்வளோ டார்க்காக இருக்குன்னு பார்ப்போமா?
ஃபஸ்ட்டு அது கயத்தில் கையில் இருக்கிறதுல அப்படி இப்படி இருக்குது.
எதுவுமே பண்ணாதீங்க, அப்படியே வை கையை.
காஞ்சிச்சா?
ம்,
அதே கொட்டை விட்டுருக்கலாம்ல.
எவ்வளோ நேரம் உக்காந்துக்கிறது நான்? இடுப்பு வலிக்குது.
படுக்க கூட முடியாது உன்னால.
ஏய், செம்மையா இருக்கு.
வீடியோவில் கிளியராக தெரியல, ஆனால் நேரில் நல்லா இருக்கு கை.
கிட்ட காமிச்சா தான் தெரியும் வீடியோவில். கிட்ட இருந்து காட்டு. இல்லை போ, கையெல்லாம் ஓட்ட ஓட்டையா இருக்குது.
நாங்களாம் லெமன் சாறு இது பண்ணிட்டு இருந்தோம்.
எனக்கு கைக்கு பத்தாது, அதனால லெமன் போட்ட சொன்னேன் நான். இந்த கையை இந்த பக்கம் வா, என் ட்ரெஸ்ஸில் நாசமாகும்.
எப்படி எடுக்குதா? ஆ,
ஹார்ட்டை கலைக்கணும்.
அச்சச்சோ, ஹார்ட்டு கலக்கிறா. அது தெரியவே இல்லைம்மா அவ்வளோவா. ஹார்ட்டு கரெக்டாக வரல, ஹெச் மட்டும் கரெக்டாக வந்தது.
வேற தண்ணி எடுத்துனா அந்த தண்ணி இப்போ கலரே மாறி போச்சு. சாணி கரைச்சா அந்த கலர் அந்த தண்ணியை வரா மருதாணி தண்ணியை.
கை கம்மிங்க.
நல்லா இருக்கா?
ஹேய், என் கையில் கூட இருக்கு அதே டிசைன்.
நான் வச்சிருக்கேன்ல, அதனால.
உன் கை கம்மி.
இன்னும் நாளைக்கு இன்னும் நல்லா டார்க்காக தெரியும்.
நான் மட்டும்தான் ஒரு கையில் வச்சிருக்கேன் போல. அப்போ எனக்கு ரெண்டு கையில் வைக்க பிடிக்கல.
நீ வினிதா ஓகே.
நீ கூட வச்சுக்கோ இன்னொரு கையில்.
ம் வச்சு நீ அவன் வெட்டியாக உட்காருறது.
நீ தான் உட்காரணும், நான் உட்கார முடியும்.
ட்ரெஸ் ஃபுல்லாக பூச்சிக்கிறேன்.
ஏய், இந்த வரல போகலாம் தான் கலர் இருக்குதா?
சுருங்கி போச்சு. சரி, கை கம்மி
சளி சளி அது ஈரம். மருதாணி எவ்வளோ கோல்டு தெரியுமா?
பா.
கங்கை இருந்துச்சு.
என் கை கூட அப்போ இப்படி தான் இருந்துச்சு நேற்று.
கங்கா வந்துச்சா?
அப்பா ஷர்ட்டு அது,
பரவாயில்ல, இருக்கட்டும்.
என் புருஷன் ஷர்ட்டு தான் நன்றியா?
ஆமாம்.
அது சரி.
ஏய், செம்மையாக பத்திருக்கு.
பிரைட்டாக இருக்குமா?
ம்,
என் கை நேற்று நைட்டு பிரைட்டாக இருந்துச்சு.
சளி பிடிக்கும் போல இருக்குது அம்மா எனக்கு.
நைட்டு வச்சு பார்த்தோம், எங்களுக்கே சளி பிடிக்கல. உனக்கு பிடிச்சிருந்தா?
பாரு எப்படி இருக்குது
நாங்கள் நைட்டு எத்தனை மணிக்கு பார்த்தோம்?
தெரியலையே.
கரெக்டாக 2:15.
ஹோம்ஒர்க்லாம் முடிச்சுட்டு படுத்துங்க.
எழுதிட்டு மருதாணி வைக்க மறந்துட்டோம். 1:30 மணிக்கு மருதாணி வச்சுட்டு உக்காந்துருந்தோம்.
அப்படியே ஃபோட்டோ எடு.
கை மட்டும் எடுக்கவா?
ம்,
எடுத்துட்டேன்.
அம்மா தாயேன்ற மாதிரி இருக்குதா?
சீச்சி, அப்பெல்லாம் இல்லை, நான் தான் சொல்லணும். அம்மா முடிஞ்சு போச்சு. உங்களுக்கும் வேணும்னா மருதாணி வச்சுக்கோங்க.
தீபாவளிக்கு ட்ரெஸ் அது.
தீபாவளிக்கு இவ்வளோ அட்வான்ஸா?
ஆமாம் ஆமாம். என்ன எத்தனை நாளுக்கு உனக்கு தீபாவளி நினச்சினுக்குறா?
தீபாவளி எப்போ?
ஏய்,
20ஆம் தேதி தீபாவளி.
இது என்ன டேட்டு?
இன்னைக்கு என்ன டேட்டு?
இது என்ன மாசம்?
5 இன்னைக்கு டேட்டு, அக்டோபர் 5.
அக்டோபர் டியா?
இன்னும் 15 நாள் தான் இருக்கு.
செப்டம்பர் முடிஞ்சிச்சா?
பைத்தியமா நீ?
காலையிலேயே அப்படிதானே கேட்ட நீ பைத்தியக்காரிய.
ஆ, இன்னும் 15 நாள் தான் இருக்குது தீபாவளிக்கு.
நான் நாளைக்கு ஸ்கூல் இருக்கு.
இரு இரு.
அதை பிரிக்கிறதுக்கு எவ்வளோ போராட்டம் பண்ணுற அளவுக்கு பாரு.
எலி கொதாரண மாதிரியே இருக்குது பார்க்க.
அர்னிதாக்கும் ஸ்ரீனிதாக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸு, கலர் மட்டும் வேறு வேறு.
எப்பா வாடி சிரிச்சிட்டோம்.
இதுக்கு யார்
ஏய் பிரிச்சாச்சே. பிங்கா ஆரஞ்சா?
ம் pink pink
Pink
pink colour தானா?
ஆரஞ்சு வேற போட்டியாமா?
ம், ஆரஞ்சு கலர் ஒன்று, பிங்க் கலர் ஒன்று போட்டிருக்கேன்.
orange my favourite colour. ஆனால் ரெண்டு பேருமே போட்டு சொன்னாங்க.
ப்ளூ போட்டுடலாம், ப்ளூ கலர் போட்டுடலாம்.
ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி போட்டுக்கோங்க.
எனக்கு பிடிச்ச கலரு.
ப்ளூ பார்த்தேன், இதில் இல்லை.
கை ஐயோ, என்ன கை இப்படி இருக்குது?
Net
Mother, what is this?
நெட்டுடி அப்படி தாண்டி வரும்.
ஒழுங்கா எனக்கு லைனிங் உள்ள வச்சு கொடு.
அதெல்லாம் கிடையாது, இப்படி தான் போடணும்.
ஷால் நல்லா இருக்கு.
அம்மா, ஏன் இதுக்கு வாங்க சொன்னா உன் இதுக்கு வாங்கி வச்சுக்கிறேன்மா.
ஏய் பைத்தியக்காரியா, எம் சைஸ் தாண்டி போட்டேன். அதில் என்ன சைஸ் டி வந்திருக்க?
அம்மா
தாம்மா எம்மே பெருசாகுதுமா.
ஆ,
எவ்வளோ பேசுகிறது?
எம்ஏ பெருசாக்குனா நான் என்ன பண்ண முடியும் சொல்லலாம்?
எல் போடுறது.
எம் இல்லைம்மா, இவளுங்க எல்லாமே எம் சைஸ் தான் போடுவேன் ஆன்லைனில், எல்லாமே கரெக்டாக இருக்கும். இது பெருசாக இருக்குது, நான் என்ன பண்ண முடியும்?
நானு, அக்கா, வினிதா அக்கா, எங்க அம்மா 4 பேருக்கு ஒரே சைஸ்.
நான் ஒன்றும் பண்ண முடியாது. எம் சைஸ் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நான் எம் சைஸ் போட்டு விட்டேன்.
ஐயோ ஐயோ,
பிடிக்கணும், டைட் பிடிக்கணும். டைட் பிடிச்சா தான் நல்லாயிருக்கும். ஆனால் சூப்பராக இருக்கும் போட்டால். இப்போ இதுக்கு லெகின் எடுக்கணுமே,
டேமேஜ் எதுவும் இல்லை. என்ன கலரு?
மா இந்த கலர் டாடி லெகின் எடுத்துக்கிட்டு
ஐயோ,
லெகின் எடுக்கணும்.
உன் காலில் தானே.
எந்த கலர் லெகின்?
ரெண்டு செட்டு இப்போ ஸ்ரீனிதாக்கு ஒரு செட்டு வரும்ல, அது வந்த பிறகு ரெண்டுத்துக்கும் சேர்த்து லெகின் எடுத்துக்கோங்க.
ஆ
அதுதான், இதுக்கு என்ன கலர் லெகின்?
அதுக்கா போடலாம், அந்த சாண்டில் கலர் போடலாம்.
பிங்க். பிங்க் எல்லாம் போடக்கூடாது.
அதில் அந்த ஸ்டோன் கலர் வருதுல்ல, அந்த ஸ்டோன் கலர் போடலாம்.
சாண்டல் போடலாம்.
பிங்கே போடு. மொத்தமா பிங்க் பிங்கா போட்டுக்கிறியா?
பிங்க் தான் அதில் போட்டுருந்துச்சுடியே.
பிங்க் கலர் சிங்க இருக்குமா?
மீஷோவில் ஃபோட்டோவில் மீஷோவில் அப்படி தான் போட்டுருந்துச்சு, பிங்க் தான் போட்டுருந்துச்சு.
மொத்தமே பிங்கா இருக்கும், வேணாம். ப்ளூ கலர் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும். எனக்கு ப்ளூ தான் பிடிக்கும்.
நல்லா இருக்குதா?
நல்லா இல்லை,
தீபாவளி பர்ச்சேஸ் முடிஞ்சு போச்சு உங்களுக்கு. தீபாவளி பர்ச்சேஸ் முடிஞ்சு போச்சுடியா, அவ்வளோதான்.
ஷாலு வலை ஷாலு
ஷாலு வந்து நீட்டாக தான் இருக்குது, பரவாயில்ல, நல்லா தாராளமாக கொடுத்துக்குறான் ஷாலு.
சைடுல இப்படி ஒன் சைடு போடுறது,
ஆமாம், ஏய் நான் அதில் லேஸ் வச்சு கொடுத்துட்றேன் உனக்கு, ரெண்டு பேருக்குமே கிராண்டாக இருக்கும் லேஸ் வச்சா.
எப்பா முடியுமா? இப்படி போட இப்படிதானே?
ஆ,
இது என்னமா இது? எனக்கு பார்க்க கொசு வர மாதிரி இருக்குது.
அப்படியும் போடலாம், அப்படியும் போடலாம், ஃப்ளீட் எடுத்தும் போடலாம், நல்லாயிருக்கும்.
ஷைனிங்கா இருக்குது. ஆனா ஃபீட் எடுத்து போடலாம், நல்லா
ம் ம் ஷேடு வருது பாரு, சூப்பராக.
Golden shade. நைட்ல பார்த்தோன்னா வேற மாதிரி தெரியும்.
ஆமாம், செம்மையாக இருக்கும் ட்ரெஸ்ஸு.
கிராண்டா தெரியும்.
இன்னும் ரீல்ஸ்க்கெலாம் சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், தீபாவளிக்கு ரீல்ஸ் போடுற வேண்டியதானே.
ஆமாம்,
விளாகே எடுப்போம், பார்த்துக்கலாம்.
பிளாக் நிறைய எடுப்போம்ல. அப்போ முறுக்கு செய்யணும், அதிரசம் செய்யணும், ஓட்ட ஓட்ட செய்யணும்.
எனக்கு என்ன சரியோ இல்லையோ, முடிஞ்சா பால்கோவா செஞ்சு கொடு.
ஆ ஓட்டோட பொங்கலுக்கு தானே செய்வாங்க.
ஏய், அம்மா தீபாவளிக்கு தானே செய்வாங்க பைத்தியக்காரியா.
அடிப்பாவி, தீபாவளிக்கு தாண்டி செய்வாங்க.
அவ ஓட்ட என்ன சொல்ற நீ?
ஏ உளுந்து வடைடி அவ சொல்றது ஓட்ட வடைன்னு.
நடுவுல ஓட்டையா இருக்குமே அந்த வடை பேரு.
ஓட்ட வடை நடுவில் ஓட்டை இருக்கு, அதுதான் ஓட்ட வடை.
அது அப்படி இல்ல, ஓட்ட வடை தட்டையா இருக்குமே.
அது என்ன வடை?
தட்டை வடை சொல்லுவாங்கல்ல, அவ சாப்பிட்டது இல்லை போலக்குது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்ன இருக்கும்?
செய்வாங்க லேடி ஒண்ணு.
முறுக்கு மாதிரி.
ஏய் முறுக்கு மாதிரி பட்டையா செய்வாங்கப்பா, தட்டு மாதிரி இருக்கும்பா
தட்டையா
இதோ இந்த
சின்னதா.
தட்டி தட்டி செய்வாங்க.
கலர்ல,
அது பேர் தெரியாதுமா.
அது பேர் தான் ஓட்ட வடை சொல்லுவாங்க.
ஆரஞ்சு கலர்ல இருக்கும்.
அதுல மிளகாலாம் இருக்கும்ல,
ஆ அதேதான்,
அதேதான் அதேதான் அதேதான்.
காஞ்ச மிளகா போடுவாங்க.
அங்கங்க மிளகா மிளகாவா இருக்கும். அதுல இப்படி வந்துச்சு.
யாருக்கு இது இந்த ட்ரெஸ்ஸு?
எப்படி இருந்து
யாருக்குன்றதெல்லாம் கிடையாது, ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி போட்டுக்கலாம். ம் தெரியாது, ரெண்டு கலரும்
ஆஹா, இப்போ தீபாவளிக்கு யார் போடுவாங்க இத?
யாருக்கு தோணுதோ அவங்க போட்டுப்போம்.
வந்தாதான் தெரியும் யாருக்கு எது கிடைக்குதோ எது போட்டுக்க வேண்டியது தான்.
நாங்க போடுறோமா இல்லையா? உன் தங்கச்சி வந்தோடனே பிடிங்கதா இல்லையா பேர்?
அவ கிடக்குறா.
எனக்கு ஆரஞ்சு தான் வேணும்,
அவளுக்கு ஆரஞ்சு பிடிக்குமா?
என் ட்ரெஸ் அவங்க ஒத்தையும் போயிட்டாங்க.
ஆரஞ்சு தான் வேணுமா?
4 ட்ரெஸ் அவங்க கிட்ட இருக்குது இப்போ.
ஆரஞ்சு தான் வேணும்.
உங்க அம்மா கிட்டயா?
ஒழுங்கு மாதிரிதான் புடிங்கி கொடுக்குற.
எனக்கு நீ ஆச்சு உங்க அம்மா வச்சு, நீ ஆச்சு உங்க அம்மா வச்சு.
எல்லாமே என் ஃபேவரட் ட்ரெஸ்.
அப்ப நான் ஒரு ஐடியா சொல்லிட்டேன். உன் ட்ரெஸ் உங்க அம்மா போடக்கூடாதுன்னா நீ குண்டாவு. நீ குண்டான்னா
இல்ல இல்ல, அவங்க அம்மாவுக்கு குண்டாக சொல்லு.
அவங்க ஒல்லியா வாய்ப்பு இருக்குது, நான் குண்டா வாய்ப்பு இல்லை.
ஏற்கனவே ஒல்லியா நிற்கிற அவ, இன்னும் ஏன்டி ஒல்லியா வருது?
அச்சிமாக்கு வயசாகி போச்சு, உனக்கு ஒன்றும் வயசாகல, நீ ஒன்றும் குண்டாகல.
ஆ அவளுக்கு வயசாகி போச்சு, அவள் இதுக்கப்புறம் வெயிட் ஏற மாட்டா.
நானும் ஆக மாட்டேன்,
நீ ஏறலாம் வெயிட்டு, தப்பு இல்லை.
நானும் ஆக மாட்டேன், நான் சொல்றேன்.
தின்னாதானே ஆகுறதுக்கு.
ஆகு ஆகு. ம் ம் என்னது?
Hair style
என்ன hair style?
New hair style. ஏய், ஃபேஸ் மாஸ்க் போட்டுனுக்குறா.
மீஷோ மீஷோ கவரை வேர் is my hair ஸ்டைலா? Mummy where is my என்னது என்ன என்ன கேட்ட?
How is my hair style?
How is my hair style?
இல்லை அவ வேற மாதிரி கேட்டாடி அவ.
Mummy, where is my hair style?
அப்படிதானே கேட்டா?
வளருது.
தெரிஞ்சிருச்சே.
தெரிஞ்சிடுச்சா? புரிஞ்சிடுச்சா? கப்புங்களாம் ஏற்றுமாங்க, உள்ளே ஏற்றுமாங்க. ஒருத்தர் சாமான் கழுவுங்க, ஒருத்தர் வீட்டை பெருக்குங்க,
மா வீட பெருக்கியாச்சுமா.
வீடு பெருக்கிட்டேன்.
ஒருத்தர் விளக்கேற்றுங்க.
மூக்குடி மூக்குடி மூக்குடி
மா கொலை பண்றேன்.
முதல்ல வீட்டில் லைட்டை போடுங்க.
மூக்குடின்றமே.
நகருங்க, நான் போறேன். நான் போயிட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுறேன்.
எப்படி இருக்கு?
இங்க பாரு, இங்க பாரு.
உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சு என்னோட ஹேர் ஸ்டைல்.
நாங்க வீடியோ எடுத்துக்கிறேன்.
வாய் வச்சுன்னு கம்முன்னு இருக்க மாட்டேன். வீடியோ எடுத்துக்கிறாங்கடினால இது பண்ணிட்டாவ.
பேசுன
முகமுடு கொள்ளக்காரி.
அனிதா, பெருக்குனே எங்க? பெருக்கல.
ஆஹா, பெருக்கல,
எப்ப பெருக்க போற?
இப்பதான் பெருக்க போறேன்.
தல் தல் தல்.
போய் தெருவில் போய் ஒரு அட்டண்டன்ஸ் போட்டு.
குறியாக்காரி என்ன போறாங்க போ. யாரு தண்ணி திறந்து விட்டத? எதுக்கு தண்ணி திறந்து விட்ட? தண்ணி அது பாட்டுன்னு போதே.